வாங்க கைஸ், இப்போ நம்ம வீட்டில் இருக்க மல்லிகைப்பூ செடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுதான் நம்ம வீட்டோட மல்லிகைப்பூ செடி. எல்லாம் பூத்துருக்கு, இன்னும் அறுக்கலை, இதுக்கு மேலே தான் அறுக்கணும். சரி, ஒரு டைம் வீடியோ போஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு காமிச்சின்னு இருக்கேன். எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். எல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல. இப்போ நம்ம செம்பருத்தி செடி பார்க்கலாம். பாருங்கள், செம்பருத்தி செடி எப்படி வளர்ந்துருக்குன்னு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல. இது நாங்கள் வேஸ்ட் பண்ண மாட்டோம், எடுத்து சாமி ஃபோட்டோவுக்கு அது மாதிரி விற்குவாங்க எங்கள் வீட்டில். உங்கள் வீட்லேயும் இது மாதிரி செடி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ரோஸ் கலர் டிசம்பர் பூச்செடி பாருங்கள் கைஸ் எப்படி இருக்குன்னு. அது சீசன் முடிஞ்சிடுச்சு, பட் இருந்தாலும் இப்போ தான் கொஞ்சம் ஒரு 2-3 அது மாதிரி இருக்காங்க அங்கே. கிராமத்தில் நிறையா பார்க்கலாம், சிட்டி சைடில் எப்படின்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் வெட்டி விட்டுருக்கோம், துளுத்து இருக்குது இப்போ தான். பூ பாருங்கள், அழகாக இருக்குது கைஸ். இதுவும் அடுக்கு செம்பருத்தின்னு சொல்லுவாங்க போல். இதுவும் ஒரு வகையான செம்பருத்தி தான். இதுவும் வீட்டில் சாமிக்கு தான் கைஸ் வைக்குவாங்க. தலையில் வைக்கிறவங்களும் இருக்காங்க ஒரு சிலர், ஆனால் இப்போ இந்த இதில் யாரும் வைக்கிறது இல்லை. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ இந்த செடி காமிக்கிறேன், இது என்ன வகைன்னே தெரியல, என்ன செடின்னு உங்களுக்கு எதுனா தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் கீழே. ஆனால் நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. நாங்கள் ஸ்டார்டிங்கில் இட்லி பூச்செடி அப்படின்னு நினச்சோம், பார்த்தா அது இல்லை இது. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.